அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதியடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நதிக்கரையில் உன் கோவில் நீ நாதமாய் தவழ்வாய் எம் நாவில். நதிக்கரையில் உன் கோவில் நீ நாதமாய் தவழ்வாய் எம் நாவில். விதியை மாற்றும் விநாயகனே, நித்தம் துதிப்போர் கருளும் தூயவனே. விதியை மாற்றும் விநாயகனே, நித்தம் துதிப்போர் கருளும் தூயவனே. நதிக்கரையில் உன் கோவில் நீ நாதமாய் தவழ்வாய் எம் நாவில். பதிப்போம் மனத்துள் உன் பேரை, நீ பன்மடங்கு குவிப்பாய் சீரை. பதிப்போம் மனத்துள் உன் பேரை, நீ பன்மடங்கு குவிப்பாய் சீரை. மதிமுதிர அணிவோம் நீரை, மதிமுதிர அணிவோம் நீரை. நீ மகிழ்வுறச் செய்திடுவாய் பாறை, நீ மகிழ்வுறச் செய்திடுவாய் பாறை. நதிக்கரையில் உன் கோவில் நீ நாதமாய் தவழ்வாய் எம் நாவில். விதியை மாற்றும் விநாயகனே, நித்தம் துதிப்போர் கருளும் தூயவனே. கதி என்றும் தன் தாழ் விடிப்போம், களிப்புடனே உன் மறைபடிப்போம். கதி என்றும் தன் தாழ் விடிப்போம், களிப்புடனே உன் மறைபடிப்போம். சதி செயல் யாவும் முறியடிப்போம், சதி செயல் யாவும் முறியடிப்போம். ஜகமெங்கும் புனித முரசடிப்போம், ஜகமெங்கும் புனித முரசடிப்போம். நதிக்கரையில் உன் கோவில் நீ நாதமாய் தவழ்வாய் எம் நாவில். விதியை மாற்றும் விநாயகனே, நித்தம் துதிப்போர் கருளும் தூயவனே. விதியை மாற்றும் விநாயகனே, நித்தம் துதிப்போர் கருளும் தூயவனே. நதிக்கரையில் உன் கோவில் நீ நாதமாய் தவழ்வாய் எம் நாவில். நன்றி, வணக்கம்.